வாழ்க வளமுடன். அன்னை பாலா திரிபுர சுந்தரியின் கருணையினால் இந்த உலக மக்கள் அனைவருக்கும் நல்லதே நடக்கட்டும். அன்பர்களே, இப்போ நம்ம பார்க்க போகிறது பித்ரு தோஷ பரிகாரங்களை பற்றி, அதனுடைய விளக்கங்களை பற்றியும். இந்த பித்ரு தோஷ பரிகாரங்கள் அப்படிங்கிறது ஜாதகத்தில் ஒவ்வொருத்தருக்கு ஜோசியர் வந்து சொல்லியிருப்பார். உங்களுக்கு பித்ருக்களுடைய தோஷம் இருக்குது, முன்னோர்களுக்கு ஏதோ ஒரு வகையில் நீங்கள் அந்த திதியை கொடுக்காம விட்டுருக்கீங்க, இல்லை தர்ப்பணம் கொடுக்காம விட்டுருக்கீங்க இப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இதன் மூலிமா சில கண்ணுக்கு தெரியாத, அதாவது மறைமுகமான ஒரு இடைஞ்சல்கள் நம்மளுக்கு வரும். தொழிலே ஆகட்டும், திருமணத்திலே ஆகட்டும், குழந்தை பாக்கியத்திலே ஆகட்டும். இது எப்படி கொடுப்பாங்க அப்படின்னாக்கா, ஒருவர் வந்து நம்ம குடும்பத்தில் எந்த மாதத்தில், எந்த பட்சத்தில், அதாவது வளர்பிறை அல்லது தேய்பிறை, எந்த திதியில் இறந்தாரோ அதே மாதம் பட்சம் திதியில் ஒவ்வொரு வருஷமும் இறந்தவருடைய மகன் புத்திரன் இருக்கிறார் இல்லைங்களா, அவர் வந்து செய்யப்பட வேண்டிய கர்ம வருட சித்தார்த்தம் தான் இது. இதை வந்து பித்ரு பூஜைன்னு சொல்லலாம், பித்ருக்களுக்கு கொடுக்கக்கூடிய தர்ப்பணம்னு சொல்லலாம், திதி கொடுக்க போகிறோன்னு சொல்லுவாங்க, திவசம் கொடுக்க போகிறோன்னு சொல்லி ஒரு இடங்களில் சொல்லுவாங்க. எல்லாமே ஒன்று தான். இந்த பித்ருக்கள் தோஷம் அப்படிங்கிறது கடுமையாக ஒரு சில இடங்களில் நம்மளுக்கு பாதிப்பை காட்டுறது நடைமுறையில் உண்மைதான். சரி, இதை எப்படி நமக்கு எடுத்திருப்பாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நம்ம அந்த திதி கொடுக்கும்போது மிகப்பெரிய பலம். பஞ்சாங்கத்தில் திதி அப்படிங்கிறது நீர் தத்துவத்தை குறிக்குது. பித்ரு பூஜைக்கும் நீர்நிலைக்கு அருகிலே தான் நம்மளை செய்வாங்க. இந்த பித்ரு பூஜையோடைய முக்கிய அம்சம் என்னன்னா, பித்ரு பூஜை செய்கிறவங்க எள்ளையும் சோற்றையும் பிண்டத்தில், அந்த பிண்டத்தில் நீரில் வைத்து அதை நீரை வந்து தெளிப்பாங்க. இவ்வாறு நீர் தெளிக்கப்படும் எள்ளும் சோற்று பிண்டமும் பித்ருக்களை போய் சேருமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும் இல்லையா? என்னப்பா சொல்கிற, எள்ளையும் தண்ணியும் இறைச்சி வச்சா அவங்களுக்கு எப்படி போய் சேரும்? இது என்ன கணக்கு? சாப்பாடாக்கி காக்காய்க்கு வச்சு வைக்கிறது ஒரு விதம் சொல்லுவாங்க இல்லையா, வீட்டில் படையல் போடுறது. இது வந்து தர்ப்பணம், அதாவது இந்த சோற்று பிண்டமும் எள்ளுமும் வச்சு கொடுக்கறது அப்படிங்கிறது மிகப்பெரிய பலம். இது முன்னோர்களுக்கு டைரெக்டாக போய் சேரும், காக்கைக்கு வச்சாலும் சேரும். இதுவும் ஒரு நீர்நிலையில் அவங்க வந்து நம்மளுக்காக காத்திருப்பாங்க அப்படிங்கிறது ஒரு ஐதீகம்.
இந்த பஞ்சபூதங்களில் நீரானது புலனுறுப்புகள் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, வாய்ப்பகுதி, இதை குறிக்கும். ஏன் அந்த வகையில் நீரில் தெளித்த எள்ளும் சோறும் பித்துகளுடைய வாய்க்குள் செல்றதா நம்ம சொல்லலாம். ஏன்னா நிலம் அப்படிங்கிறது உடல், உணர்தலை குறிக்கும். நீர் அப்படிங்கிறது வாய், சுவைத்தலை குறிக்கும். நெருப்பு அப்படிங்கிறது கண்கள், பார்த்தலை குறிக்கும். காற்று அப்படிங்கிறது மூக்கு, நுகர்தலை குறிக்கும். ஆகாயம் அப்படிங்கிறது காது, கேட்டலை குறிக்கும். இதுதான் நம்மளுக்கு பஞ்சபூதங்களுடைய புலனுறுப்புகளும் அந்த ஐம்புலன்களையும் குறிக்கிறது. மேலும் இந்த இறந்தவர்களுடைய அந்த நாளில் அந்த திதியில் இந்த மாதிரி எள்ளும் சாப்பாடும் அவங்களுக்கு வந்து நீர் தெளித்து அந்த நீரில் கொடுக்கும்போது அவங்க வந்து வைகுண்ட பதவி அடைவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் வைகுண்ட பதவி அப்படின்னு சொல்லி நம்ம அதை எடுத்துக்கிறோம் அப்படின்னாக்கா, வைகுண்டநாதன் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரியும், விஷ்ணு பாற்கடலில் பள்ளி கொண்டுள்ளார். அதனால் வைகுண்டம் அப்படிங்கிறது சமுத்திரத்தை குறிக்கக்கூடிய ஒன்று. அப்போது வைகுண்ட பதவி அடைஞ்ச நம்மளுடைய முன்னோர்கள் மீன் வடிவில் சமுத்திரத்தில் இருப்பாங்க அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை, காலம் காலம் தொட்டு வந்த ஒரு நம்பிக்கை. இதை நம்ம மறுக்கக்கூடாது. அப்போது இந்த சமுத்திரத்தில் நம்ம போய் அந்த எள்ளும் அந்த சோற்று பிண்டமும் கொடுக்கும்போது அவங்களுடைய வாய்ப்பகுதியில், எல்லாம் நீர் வாய்ப்பகுதி தானே, அதில் கொடுக்கும்போது அவங்க வாய் வழியாக அந்த உணவை உட்கொள்ளு பசியாரிக்குவாங்க அப்படிங்கிறது. இப்போ ஏன் ஒரு வருஷத்துக்கு ஒரு வருஷத்துக்கு கொடுக்குறோம் அப்படின்னு கேட்போம் இல்லையா? அப்போது அந்த நம்ம மனித ரூபம் அல்லாத அந்த வைகுண்டத்தில் ஒரு வருடம் அப்படிங்கிறது ஒரு நாளை குறிக்கக்கூடியது. அப்போது அந்த ஒவ்வொரு வருடமும் அந்த திதியில் அவங்களுக்கு போய் அந்த பிண்ட திதி கொடுத்துட்டு வர்றது அப்படிங்கிறது மிகப்பெரிய பலம். அவங்க பசியாறி அமைதியாக இருப்பாங்க. ஒரு மனிதனுக்கு பசிதானே மிகப்பெரிய கொடுமை. அதே போல் அந்த ஆன்மாவுக்கும் பசிக்கிறதா சொல்லி ஒரு நம்பிக்கை, ஐதீகம். பித்ரு பூஜை வந்து சரிவர செய்ய முடியாதவங்க அமாவாசை நாட்களில் புனிதமான ஒரு நதிகளில் நீராடி மீன்களுக்கு சாதம், பொறி இது போன்ற உணவுகளை அளிக்கிறதும் பித்திருகள் வந்து அது மூலிமா சந்தோஷம் அடைவாங்க. தன்னுடைய குடும்பத்திலிருந்து ஒரு ஜீவன், தன்னுடைய மகன், தன்னுடைய பேரன் வந்து எனக்கு உணவு கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்கிறது மிகப்பெரிய பலம். இதன் மூலமாக பித்ருக்களுடைய தோஷத்திலிருந்து நம்ம வந்து நிவர்த்தி அடைய முடியும். நம்மளுக்கு வரக்கூடிய தடைகள், நம்மளுக்கு வரக்கூடிய கஷ்டங்கள், நம்மளுக்கு வரக்கூடிய நோய்கள், இது வந்து பித்ருக்கள் இந்த தோஷத்து மூலிமா ஒரு சிலருக்கு நம்மளுக்கு வரக்கு உண்டான வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. இந்த மாதிரி பூஜைகள் பண்ணி மீன்களுக்கு நம்மளுக்கு உணவும் பொரியும் கொடுத்துட்ருக்கிறப்போ, இல்லை அது கரெக்டாக அந்த வருஷம் தவறாமல் திதி கொடுக்குறப்போ இந்த தோஷங்கள்லேருந்து நம்மளால் விடுபட முடியும். இன்னும் ஒன்று நம்ம சொல்ல போனோம் அப்படின்னாக்கா, இறந்ததுக்கப்புறம் கொண்டுட்டு போய் பிண்டத்திதி கொடுத்து அவங்களுக்கு அந்த எள்ளும் படையலும் படைச்சிட்டா நம்மளுடைய தோஷம் நிவர்த்தி ஆகுமா அப்படிங்கிறதுக்கு இல்லை. தோஷம் அப்படிங்கிறதே ஏற்கனவே ஒருத்தருக்கு செய்ய வேண்டிய கடமையை செய்யாமல் தவறுனது தான். அதுதானே தோஷமாக நம்மளுக்கு வரும், ஒரு பாவங்கள் செய்கிறது. அப்போது அதே போல் தன்னுடைய தாய் தந்தையருக்கு மீண்டும் வந்து அவங்க இறந்ததுக்கப்புறம் அந்த உணவை வாங்குறதுக்கு வருவாங்க அப்படிங்கிற நம்பிக்கை நம்மளுக்கு முன்னோர்கள் சொல்லி வச்சுட்டு போயிருக்காங்க. எப்போ வருவாங்க? இருக்கக்கூடிய காலங்களில் அவங்களுக்கு அந்த உணவு, உடை, இருக்கிறதுக்கு இடம், இந்த மூணு தானே அவங்களுக்கு முக்கியம். அதையே கரெக்டாக பராமரித்து எந்தவித குறையும் இல்லாமல் அவங்க ஆன்மா பிரியறப்போ மீண்டும் உங்களை தேடுவாங்க. ஒரு இடத்துக்கு நீங்கள் உதவி பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த இடத்துக்கு மீண்டும் அந்த உதவி கிடைக்குன்னு சொல்லி ஒருத்தர் வர்றது இருக்கதானே. அதே போல் நீங்கள் என்ன செய்கிறீங்களோ அதைய அவங்க இருக்கும்போது முழுசாக திருப்தியாக அவங்க மனசு கோணாமல் எந்த விதத்துலையும் அவங்க மனம் வந்து டிஸ்டர்ப் ஆகாமல் சங்கடப்படாமல் அதை நம்ம இந்த இருக்கிற காலங்களில் நம்ம வாழ்க்கை முறையை செஞ்சிட்டோம் அப்படின்னா கட்டாயம் உங்களை தேடி பின்னாடி முன்னோர்கள் வருவாங்க. அல்லது நம்ம ஏதோ ஒரு தொந்தரவு பண்ணி பார்க்க முடியாமல் ஒரு விதமான வெறுப்பில் ஏண்டா இன்னும் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு இடத்துல நம்ம பார்க்குறோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு வெறுப்பில் அவங்க தவறி போயிட்டா நிச்சயமாக உங்களுடைய பிண்டத்தை எடுக்கிறதுக்கு அவங்க வரமாட்டாங்க. அந்த தோஷம் நம்மளுக்கு நிவர்த்தி ஆகாது. அதனால் இருக்கிறப்போ எவ்வளவு சிரமம் இருந்தாலும், நம்மளுக்கு வேலை இருக்கும், பொருளாதார கடன் இருக்கும், என்னவோ இருக்கும், கடைசி காலம் இல்லையா, அந்த காலத்தை அவங்களுக்கு உணவு அப்படிங்கிறது மட்டும்தானே மிக முக்கியம். பசிக்குமே, அந்த பசியை எந்த காரணத்தை கொண்டும் ரொம்ப தள்ளி போடாமல் வேளா வேலைக்கு அவங்களுக்கு என்ன வேணுமோ அதை கொடுத்து நம்மளை எப்படி குழந்தையில அவங்க வளர்த்து பராமரித்தாங்களோ அதே மாதிரி பராமரித்து அவங்களும் அந்த வைகுண்டத்துக்கு அனுப்பி வைக்கணும். அப்போ தான் திரும்பியும் உங்களை நோக்கி வரக்கூடிய வாய்ப்பு அவங்க அந்த வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். வாழ்க வளமுடன். மீண்டும் அடுத்த பதிவில் பாலா.